ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். யாரை பற்றி பேசுகிறேன் போகிறேன் அப்படின்னா, அகோரி கலையரசனை பற்றி பேச போகிறேன். யூடியூப்பை திறந்தாலே அவங்க வீடியோ தான் வருது. கலையரசன்னா அவங்க மனைவி மேலே சொல்கிறது இருபத்தஞ்சாயிரம் போதும், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் போதும், நாலு பேர்கிட்ட போனால் ஒரு லட்ச ரூபாய் ஆச்சு அப்படின்னு சொல்லி kalaiyarasan சொல்கிறாப்புல. அப்படியே அந்த பொண்ணே சொன்னதாக. அந்த பொண்ணு என்னடான்னா, இவன் வந்து தவறான வீட்டுக்கு போயிட்டு அங்கே சரக்கு அடிச்சுட்டு படுத்திருந்த மாதிரி ஒரிஜினல் வீடியோன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க. யாரை நம்புறது சொல்லுங்கள்? ஆனால் ஒரு வீடியோவில் பார்த்தா kalaiyarasan வந்து சொன்ன வார்த்தை எப்படின்னா, அவள் ஃப்ராங்க் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அவங்க ரெண்டு பேருமே உண்மை கிடையாது. இது ரெண்டு பேருமே வந்துட்டு மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது, எதுவுமே உண்மை கிடையாது. மக்கள் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்க? அதான் நான் உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்துட்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து ஏமாறாதீங்க.